சினிமா ஒரு ஊடகம்தான் என்றாலும் பொழுதுபோக்குக்காக நாம் படங்களை காண சென்றாலும் படம் பார்க்கையில் படத்தோடு ஒன்ற வைத்து விடுகிறது இயக்குனரின் படைப்பு. படம் முடிந்த பின்னும் அதன் தாக்கத்திலிருந்து வெளிவர மறுக்கிறது நம் மனங்கள். அந்த வகையில படத்தில் ஏற்படும் நடிகர் நடிகையின் மரணங்கள் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதாகவே அமைந்து விடுகிறது. அப்படியான சில படங்களை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா dasavatharam. KS Ravikumar இயக்கத்தில் கமல் 10 வேடங்களில் நடித்த dasavatharam படத்தில் இறுதியில் வந்த சுனாமியில் இறந்த வின்சென்ட் பூவராகவன் மரணம் மண்ணை காப்பாற்றி அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தவர் எதற்காக இறந்தார் என அனைவரையும் கோபத்துடன் கேள்வி கேட்க வைத்தது. காரினுள் உள்ள குழந்தைகளை மீட்கும் பொழுது கடப்பாரை குத்தி காலை எடுக்க முடியாமல் தத்ரூபமாக இருந்த காட்சி அனைவரின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. அடுத்தது paruthiveeran. கிளைமேக்ஸில் பிரியாமணி தலையில் ஆணி குத்தி கொடூரமாக அவர் இறக்கும் சீனை அமீருடன் சேர்ந்து படம் பார்த்த யுவன் சங்கர் ராஜா தேம்பி தேம்பி அழுதாராம். திரைத்துறையில் உள்ளவர்களுக்கே இது சினிமா என்று நம்ப முடியாத அளவு நடிகையின் இறப்பு கண்ணீரை வரவழைத்தது. அடுத்தது ghajini. Surya, Asin, Nayanthara நடிப்பில் AR Murugadoss இயக்கிய கஜினியின் படத்தை விளம்பர மாடலாக அசின் ஒருவரை ஆரம்பம் முதல் ரசிகர்களை என்டர்டைன் பண்ணி கொண்டிருந்தார். திடீரென எதிர்பாராத வகையில் குழந்தை கடத்தல் கும்பலால் நிகழும் அவரின் இறப்பு அனைவரையும் பாதிப்படைய செய்யும். அடுத்தது காக்க காக்க. ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாலே என படல் முழுவதும் அழகாகவும் மாயா என்கிற jyothika வை கடத்திய போது எப்படியாவது அன்பு செல்வன் மீட்க மாட்டாரா என்ற கிளைமாக்ஸ் வரை ரசிகர்கள் இருக்கை நுனியில் அமர்ந்திருந்தனர். அடுத்தது பிதாமகன். பாலாவின் யதார்த்தமான கதையில் உருவான பிதாமகன் விக்ரம் surya விற்கு திருப்பு முனையாக இருந்தது. கதைப்படி விக்ரமை அரவணைக்கும் ஒரே கதாபாத்திரமாக surya வை கொண்டாட வைத்து இறுதியில் விக்ரம்காக மறைந்தது போல் உணர்வை ஏற்படுத்தி ரசிகர்களிடையே அனுதாபத்தை ஏற்படுத்தியிருந்தார் பாலா அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.